Welcome to story life. வருஷ நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் 36. கிறுக்குத்துறை இறந்த பிறகு ஒரு 40-50 வருஷமா வேலப்பர் கோயிலை யாரும் சரியா கவனிச்சுமா மாதிரி தெரியல. புதர் மண்டி கிடந்தது. இடையில வந்த பஞ்சாயத்துனால பளியர்களும் வேற வேற மலைகளுக்கு போயிட்டு இப்போ ஒவ்வொரு குடும்பமாக வந்து சேர்ந்தாங்க. மைனர் பாண்டியரும் வந்த இடத்துல நரைச்ச முடி கிழவி ஒருத்தி, பாதி கிணறத்தான் தாண்டி இருக்கீங்க, மீதி கிணறு இந்த ஜென்மத்தில் தாண்ட முடியாதுன்னு சொன்னதும் மைனருக்கு ஒன்றும் புரியலை. அந்த கிழவிக்கு பக்கத்திலே நின்றுட்டு இருந்த பளியர்க அந்த கிழவி யாருன்னு எடுத்து சொன்னதும் மைனருக்கு பகீர்னு ஆகி போச்சு. அவ பழையஞ்சித்தனோட சம்சாரம் மீனாட்சி. கிட்டத்தட்ட 100 வயசு இருக்கும். நல்ல கண் பார்வையோட கூன் விழாம திடகாத்திரமா செக்கு மாதிரி இருந்தா. மைனரும் வேலுச்சாமி நாயக்கரும் திகைச்சு போய் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பஞ்சம் பொழைக்க சதுரகிரி மலைக்கு போனவங்க 50 வருஷம் கழிச்சு இப்பதான் வந்தோம் ஜாமி. உங்க ஜமீனை ஏலத்தில் எடுத்தவங்க காடு வெட்டுற வேலைக்கு எங்க பழையர்கள் தான் வேணும்னு சொன்னதால இங்க வந்தோம். ஜமீன்தாரு உங்க முகத்தையும் பார்க்காம செத்து போயிட்டாருன்னு சொன்னாங்க. எனக்கு மனசுக்கு கஷ்டமா தான் இருக்கு. என்ன செய்யறது சாமி, சாபம்னு ஒன்று இருக்கேன்னு கவலையா சொன்னா மீனாட்சி. உடனே மைனர், அதெல்லாம் அந்த சாபமெல்லாம் பழிக்கிற காலம் மலையேறி போச்சுன்னு தெனாவட்டா பதில் சொன்னார். அப்படி சொல்லாதீங்க சாமி, என் புருஷன் பழையஞ்சித்தம் கொடுத்த சாபத்துக்கு பரிகாரமோ பிராய்ச்சித்தமோ கிடையாது. யார் யாரோ செஞ்ச பாவம் இப்போ அந்த பழியை நீங்க சுமக்க வேண்டியதா போச்சு. 2 ஜமீன்தாரும் கொஞ்சம் வயசுல செத்தது மாதிரி நீங்களும். ஏ கிழவி கொஞ்சம் நிறுத்து, கொஞ்சம் வயசுல சாக போற ஆளு நான் பூரண ஆயுசோட 100 வயசு வரைக்கும் இருப்பேன். நான் கல்யாணமே செய்துக்க போறதில்ல. எனக்கு ஜமீனே இல்லைன்னு ஆகிப்போச்சு. இந்த ஜமீன் திரும்பவும் எப்போ என் கைக்கு வருதோ அப்போ தான் நான் கல்யாணம் செய்துக்க போகிறேன். அதுக்கு பிறகு சுகபோகமாக குழந்தை குட்டியோட வாழத்தான் போகிறேன்னு மைனர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள, அது நடக்காது சாமி, என் புருஷன் கொடுத்த சாபம் வீண் போகாது. உங்கள் கடைசி காலத்தை இங்கே வந்தது எங்கள் பழையருக்கு கூடத்தான் வாழ போறீங்க, இது சத்தியம். அதுக்கு இதோ சாட்சின்னு சொல்லி மீனாட்சி ஆகாசத்தை பார்த்து கையை ஒசத்துனதும் பெரிய இடி இடிச்சது. வானத்தை பொத்துக்கிட்டு கொஞ்ச நேரத்தில் மழை பெய்ய ஆரம்பிச்சது. மழை நாளும் மழை அந்த வருஷம் பெஞ்ச மாதிரி இது வரைக்கும் இல்லை. வைகையில் வெள்ளம் பெருகி பெரிய பெரிய மரங்களெல்லாம் வேரோட சாய்ச்சி கரை புரண்டு ஓட ஆரம்பிச்சது. இப்படி பருவங்கள் மாறிப்போச்சு. உத்தமபாளையம் மக்கா ராவுத்தர் குர்துறைக்கிட்ட அடிக்கோசரம் தன்னோட நிலத்துக்கு பட்டா வேணும்னு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்தார். ஆனால் குர்துறை பிடி நழுவாம பட்டா கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டே இருந்தார். கோபமாகி போன ராவுத்தர் ஒரு முடிவுக்கு வந்தார். கைவிட்டு போன ஜமீனை மீட்டு போடலாம்னு மைனருக்காக மக்கா ராவுத்தர் மதுரை கோர்ட்டில் வழக்கு போட்டார். அந்த விசாரணைக்காக மக்கா ராவுத்தரும் வேலுச்சாமி நாயக்கரும் மாறி மாறி மதுரைக்கு போயிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. இதுக்கு இடையில மைனருக்கு வேலப்பர் கோயிலை விட்டு கொடுத்த மாதிரி வேற எந்த உதவியும் செய்திடக்கூடாதுன்னு அப்பாவு பிள்ளை கூர்த்துறை கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தார். மைனருக்கு இனி எந்த சொத்துமே கிடைக்க விடாம பம்பாய் பட்டேலும் குறுக்குத்துறையும் சேர்ந்து செய்துக்கிட்டு இருக்கிற சதி அப்பாவு பிள்ளைக்கே தெரியாது.
எட்டயபுரம் ராஜாவும் மைனரோட சொந்த ஜாதிக்காரங்க தான். இருந்தாலும் வழக்கு விஷயமா மைனருக்கு அந்த ராஜா கடைசி வரைக்கும் எந்த உதவியும் செய்யலை. 1934 எட்டயபுரம் ராஜா நோய்வாய்ப்பட்டு திடீர்னு இறந்துட்டார். அவருக்கு பிறகு எட்டயபுரம் ராஜாவா பதவிக்கு வந்தவர் ராஜா ஜெகவீர ராம முத்துக்குமார வெங்கடேஸ்வர எட்டப்ப நாயக்கர் ஐயன். அப்பா அவருக்கு வயசு 20 தான். கண்டமனூர் பக்கம் எப்போவாவது தான் வருவார். அதனால அப்பாவு பிள்ளை கொஞ்சம் செல்வாக்கோட தாட்டியம் செஞ்சுக்கிட்டு இருந்தார். இப்படி இருந்த நேரத்தில் தான் கிறுக்குத்துறை ராமகிருஷ்ண நாயக்கர் பேரில் ராமகிருஷ்ணாபுரம்னு இருந்த ஒரு கிராமத்தோட பேரை எட்டப்ப ராஜபுரம்னு மாற்றி வச்சாரு அப்பாவு பிள்ளை. இப்போ எட்டயபுரம் ராஜா கிட்ட இருக்கிறதுனால அந்த விசுவாசத்தை காட்டணும்னு நினச்சி அப்படி பேரை மாற்றி வச்சார். பேர் மாற்றின சங்கதியை மைனர் பாண்டியருக்கு யாரோ எடுத்து சொன்னாங்க. அம்புட்டுத்தேன் வில்லு வண்டியை பூட்டிக்கிட்டு சேவகமார்களோட புழுதி பறக்க அந்த கிராமத்துக்குள்ளே நுழைஞ்சார். ரெண்டு கழுதைகளை ஓட்டிக்கிட்டு முதுகுல அழுக்கு துணி மூட்டையை சுமந்துக்கிட்டு வந்த ஒருத்தன் வாங்க சாமின்னு கையெடுத்து கும்பிட்டான். கையில் சவுக்கோட கோவமாக இறங்கினார் மைனர். ஏண்டா நீ எல்லாம் வாங்கன்னு கூப்பிட்டு தான் நான் அந்த ஊருக்கு வரணுமா? எங்கள் தாத்தாவோட பேரை மாற்றும் போது எதிர்த்து கேட்காம நீங்கள் அம்புட்டு பேர் எங்கடா போயிருந்தீங்கன்னு கேட்டுக்கிட்டே அந்த சலவைக்காரனை சவுக்கால விளாசினார். அவனை துவட்டி தும்சம் செய்ய பொதியோட இருந்த கழுதைக ரெண்டும் கால் கால்னு கத்திக்கிட்டு ஓட ஊர் பெரியவங்க நாயக்கமார்க ஓடி வந்து மைனரை சமாதானப்படுத்தினாங்க. மைனரோட கோவத்துக்கு காரணம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. கிறுக்குத்துறை காலத்தில் வந்த நாயக்கர்கள் நஞ்ச புஞ்சன்னு இப்போ நல்ல வசதியோடு இருந்ததால் மைனருக்கு செலவுக்கு பணமும் நெல், ஆடு, கோழி இப்படி நிறைய கொடுத்து சமாதானப்படுத்தினாங்க. இப்படி 64 கிராமத்துலேயும் மைனர் பாண்டியருக்கு ஒரு பயத்தோட மரியாதை கொடுத்து வந்தாங்க. சேர்ந்த பணத்தை மைனர் தன்கிட்ட வந்து போன பொண்ணுங்களுக்கு கொடுப்பாரு. ஆடு கோழி எல்லாத்தையும் சேவகக்காரங்கிட்டே கொடுத்து உரிச்சு உப்பு கண்டம் போட்டு திங்க சொல்லுவார். அதனால் எதுக்கும் துணிஞ்ச பட்டாள மாதிரி மைனரை சுற்றி எப்பவும் 50-60 சேவகக்காரங்க வந்துக்கிட்டே இருப்பாங்க. மைனருக்கு எதிராக பிராது கொடுக்க எல்லோருக்குமே பயம். நெல் அறுவடை நடந்தால் வண்டிக்கு ஒரு மூடை தெப்பம்பட்டி அரண்மனைக்கு அனுப்பி வச்சான்னு வாய்ச்சட்டம் போட்டார் மைனர். வயல்பட்டிக்கும் சத்திரப்பட்டிக்கும் போய் குப்புசாமி நாயக்கர்கிட்டையும் பொம்மையசாமி நாயக்கர்கிட்டையும் தங்கமணி சம்பா நெல் வாங்கி வருவார். ரெண்டு பேரும் வீரபாண்டி கோயிலுக்கு முதமைக்காரங்க. அழகாபுரி கிராமத்தில் இருந்து சுப்பஞ்செட்டியார் மைனர் என்ன மன்னரா ஜமீன்தாரா, அவருக்கு எதுக்கு நெல் மூட்டை கொடுக்கணும்னு வீராப்பா பேசி அந்த வருஷ மகசூல்ல ஒரு நெல்லு மணி கூட கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. மைனருக்கு கோவம் வந்து செட்டியாரோட வயலுக்கே போய் அத்தனை வண்டி நெல் மூட்டைகளையும் அரண்மனை கொண்டு வாங்க, அழகாபுரி பொண்ணுங்களை அரண்மனைக்கு தூக்கிட்டு வாங்கடான்னு உத்தரவு போட்டார். வண்டிகளோட 200 மூட்டை நெல்லும் 2-3 பொண்ணுகளும் அரண்மனைக்கு வந்து சேர்ந்து போச்சு. அதுக்கு பிறகு சுப்பஞ்செட்டியாரும் மைனர்கிட்ட வந்து கெஞ்சி கெதறி 50 மூட்டை நெல்லையும் 10 ஆடுகளையும் தந்துட்டு எல்லாத்தையும் மீட்டுக்கிட்டு போனார்.
இப்படி மைனர் செய்கிற அட்டகாசத்தை எல்லாம் பொறுக்க முடியாத முதலாளிக ஜமீன்தாரணி வேலுத்தாயம்மாட்ட சொல்லி வருத்தப்பட்டாங்க. பாண்டியனுக்கு எடுத்து குட்டிச்சுவராக்குறது நீங்கள் தான். எத்தனை பொண்ணுங்க ஊரை விட்டே ஓடி போகிறாங்க தெரியுமா? ஜமீனே கைவிட்டு போயிடுச்சு. இருக்கிற மரியாதையை காப்பாற்றிக்கிட்டு என் மகனையாவது நல்லபடியாக கொண்டு வரலான்னு நினச்சேன். அதுக்கு நீங்கள் தான் இடைஞ்சலாக இருக்கீங்கன்னு வேலுத்தாயம்மா கத்துனாங்க. அதுக்கு வேலுச்சாமி நாயக்கர், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நம்ம ஜமீன் நிலங்க திரும்பவும் நம்ம கைக்கே வந்துடும். இப்போவும் நம்ம பாண்டியர் தான் ஜமீன்தார், எதுக்கு வீணாக கவலைப்படுறீங்கன்னு பதிலுக்கு சொன்னார். பாண்டியனுக்கு ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சா ஒழுங்கா இருப்பான். அதை விட்டு போட்டு பொண்ணுங்களோட கூடி கொட்டம் அடிச்சுக்கிட்டு இருக்கான். கல்யாணமே வேணாம்னு சொல்கிறாரே, நான் என்ன செய்ய? எல்லாம் என்னோட தலையெழுத்து. பாலக்கொம்பைக்காரங்க அப்போவே என் மகனை கூப்பிட்டுக்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. நான் தான் அவங்க பேச்சை கேட்காம போயிட்டேன்னு சொல்லிக்கிட்டே தலையில் அடிச்சுக்கிட்டாங்க. வேலுத்தாயம்மா என்ன நினச்சாங்களோ தெரியல, துணிமணிகளை எல்லாத்தையும் அள்ளி போட்டுக்கிட்டு பாலக்கொம்பைக்கு புறப்பட்டு போனாங்க. பங்காளி ராமகிருஷ்ணசாமியோட பேரன் துரைக்கண்ணுவை கூப்பிட்டுக்கிட்டு கண்டமனூர் ஜமீன் எல்லையை கடந்து தொட்டப்ப நாயக்கனூர் போய் சேர்ந்துட்டாங்க. அந்த நேரத்தில் தான் கண்டமனூர் ஜமீன் நிர்வாகஸ்தராக இருந்த குர்க் துறை மாறி புதுசாக பிரெஞ்சு மேனு ஒரு வெள்ளக்காரத்துறை வந்தார். வருச நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் 36 முடிந்தது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.